அண்மை செய்தி. மதுரை அருகே காவல்துறை வாகனம் மோதி உயிரிழந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேரின் உடலை வாங்க மறுத்து தற்போது உறவினர்கள் இரண்டாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். காவல்துறை வாகனம் மோதி விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேர் பலியான நிலையில் இன்று இரண்டாவது நாளாக உறவினர்கள் உடலை வாங்க மறுத்து தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். விவரங்களோடு செய்தியாளர் சல்மான் இணைப்பில் இருக்கிறார். சல்மான், வணக்கம். மதுரையில் காவல்துறை வாகனம் மோதி ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேர் உயிரிழந்த நிலையில் தற்போது அவர்களின் உடலை வாங்க மறுத்து உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். தொடர்ந்து உறவினர்கள் என்னென்ன கோரிக்கைகளை முன்வைக்கிறார்கள்? துறை சார்ந்த அதிகாரிகள் இவர்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறார்களா? விவரங்கள்.
மதுரை மாவட்டம் சிட்டம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த பிரசாத் மற்றும் அவரது மனைவி சத்யா, அவரது இரண்டு வயது மகனான அஸ்வின் ஆகியோர் மதுரை அனஞ்சியூர் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு உறவினர் ஒருவருடைய இழப்பிற்கு சென்றுவிட்டு மீண்டும் அவர்கள் பைக்கில் திரும்பிக் கொண்டிருந்த போது சக்குடி எதிரே வந்த காவல்துறையினரின் வாகனம் பைக் மீது மோதி பிரசாத் மற்றும் அவரது மனைவி சத்யா மற்றும் அவர்களது இரண்டு வயது குழந்தை ஆகிய மூன்று பேரும் சம்பவ இடத்திலே உயிரிழந்தார்கள். இந்த பைக்கில் பயணித்த சோனை ஈஸ்வரி என்பவர் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில்தான் மூன்று பேர் உயிரிழந்த விவகாரத்தில் காவல்துறையினர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும், அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் எனவும், உயிரிழந்த குடும்பத்தினுடைய யாராவது ஒருவருக்கு அரசு பணி வழங்க வேண்டும், இழப்பீட்டுத் தொகை வழங்க வேண்டும், வழக்கின் திசை திருப்பக்கூடாது, அதே போன்று பாதிக்கப்பட்டு சிகிச்சையில் உள்ள பெண்மணிக்கு தனியார் மருத்துவமனையில் உயர் சிகிச்சை அளிக்க வேண்டும் என கோரிக்கைகளை வலியுறுத்தி நேற்று மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனை முன்பாக சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். இதனைத் தொடர்ந்தாக நேற்று அரசு சார்பில் மூன்று லட்சம் ரூபாய் அறிவித்தாலும் கூட இதுவரைக்குமாக அவர்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை என கூறி இரண்டாவது நாளாகவும் மூன்று பேருடைய உடலை வாங்க மறுத்து அரசு ராஜாஜி மருத்துவமனையில் உறவினர்கள் மற்றும் குடும்பத்தினர் குவிந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதனால் அந்த பகுதியில் ஒரு பரபரப்பான சூழல் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தொடர்ந்து அந்த பகுதியில் காவல்துறையினர் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். மூன்று பேர் உயிரிழந்த விவகாரத்தில் காவல்துறையினர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இரண்டாவது நாளாக அந்த உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் ஒரு பரபரப்பான சூழல் தான் உருவாகியிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி சல்மான்.